உலகின் ஆபத்தான சிறை மீண்டும் திறக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு இந்த சிறைச்சாலை மூடப்பட்டது. இதன் பின்னர் அல்காட்ராஸ் தீவு ஒரு சுற்றுலா தலமாக செயல்பட்டு வருகிறது. இது சான் பிரான்சிஸ்கோ கோல்டன் கேட் பாலத்திற்கு அருகே அமைந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது அல்காட்ராஸ் மீண்டும் சிறைச்சாலையாக மாற உள்ளது. இன்றைய காலகட்டத்தில் அமெரிக்காவின் கடுமையான சிறைகளில் ஒன்றாக அல்காட்ராஸ் சிறை இருந்தது. இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் அவருடைய சமூக ஊடக பக்கத்தில், அமெரிக்கா நீண்ட காலமாக கொடிய மற்றும் வன்முறை குற்றவாளிகளால் பாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் அல்காட்ராஸ் சிறையை திறப்பது சட்டம் ஒழுங்கு மற்றும் நீதியின் அடையாளமாக திகழும் என்று கூறியுள்ளார். இன்று நான் கணிசமான விரிவுபடுத்தப்பட்டு மீண்டும் கட்டப்பட்ட அல்காட்ராஸ் சிறைச்சாலையை திறக்க சிறைத்துறை, நீதித்துறை, எஃப் பி ஐ மற்றும் உள்நாட்டு பாதுகாப்புத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளேன் என தெரிவித்துள்ளார். மேலும் இவர் இந்த அல்காட்ராஸ் சிறை சாலை அமெரிக்காவில் மிக இரக்கமற்ற மற்றும் வன்முறை குற்றவாளிகளை சிறை வைக்கும் என்றார். மூன்று மாடிகளை கொண்ட அல்காட்ராஸ் சிறை அமெரிக்காவின் மிகவும் பாதுகாப்பான சிறையாக பார்க்கப்படுகிறது. இந்த சிறை ஒரு தீவில் அமைந்திருப்பதால் கைதிகளால் அவ்வளவு எளிதாக தப்ப முடியாது. ஒருவேளை கைதிகள் சிறையை விட்டு தப்பிக்க முயன்று கடலில் குதித்தாலும் நீரின் குளிர்ச்சியை அவர்களால் தாங்க முடியாது. அதேபோல சிறையை சுற்றி சுறாக்கள் அதிகமாக உள்ளது. இதன் காரணமாகவே இந்த சிறைச்சாலை உலகின் மிகவும் பயங்கரமான சிறைச்சாலையாக பார்க்கப்படுகிறது. சிறைச்சாலை கடலின் நடுவே அமைந்துள்ளதால் அதனை பராமரிக்க மிகவும் கடினமாக இருந்தது. சிறைச்சாலையில் சுவர்கள் உப்பு காற்றால் அடிக்கடி சேதமடைந்து வந்தது. இதையெல்லாம் பராமரிக்கவே ஒரு பெரிய தொகை அமெரிக்க அரசுக்கு தேவைப்பட்டது. இதன் காரணமாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு அல்காட்ராஸ் சிறை மூடப்பட்டது. இந்த சூழலில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இதை திறக்க உத்தரவிட்டுள்ளார். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.